உள்ளுக்க பாருங்க, இன்னும் வந்து உள்ள வந்து எல்லாம் பாருங்க. தற்போதைய வழி இதுக்குள்ள நிலவரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இராணுவம் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நிலாவரை கிணற்றுக்கு அந்த காணியிலே ஒரு மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. IBC பாஸ்கரனுடைய பதிவு, அந்த பதிவுக்கு பிறகு இந்த மாற்றம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. உண்மையில் சொல்லணும், நிலாவரைக்குள் இந்த பிரதேசத்தினுடைய தவிசாளர் குதித்து இந்த பகுதியில் குதித்து ஒரு விடயத்தை மாற்றியிருக்கிறாரு. தன்னால் முடிஞ்ச ஒரு விடயத்தை செய்திருக்கிறாரு. அது தொடர்பாகத்தான் இந்த காணொளி நகரப்போகுது. மக்களே, உண்மை நிலவரம் என்ன, நடந்தது என்ன, வாங்க பார்க்கலாம். எப்படியான மாற்றம். வீடியோ யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். நிலாவரையில் நடந்த மாற்றம் தொடர்பாக உள்ளுக்குள்ளே சென்று பார்க்க போகின்றோம். தற்சமயம்தான் பணிகள் வந்து நிறைவடைந்திருக்கிறது. எப்படியான பணிகள் என்றுதான் முக்கியமான ஒரு விடயம். IBC தமிழினுடைய பாஸ்கரன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவிலே இது தொடர்பாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இந்த பகுதி வந்து அதாவது நிறைய புட்கள் வளர்ந்து பற்றை காடுகளாக இருந்தது அப்படின்னு சொல்லி பதிவுகள் வழங்கியிருந்தார். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் திரு நிரோஷன் அவர்கள் உள்ளே வந்து சில மாற்றங்களை செய்திருக்கின்றார். நான் வந்திருந்தேன். இந்த இடத்துல வந்து அவரை காணையில் அழைப்பும் ஏற்படுத்தியிருந்தேன். ஆன்சர் பண்ணல அவர் இங்கே இது தொடர்பாக கருத்துக்களை கேட்பதற்கு. ஏன்னு சொன்னால், நான் ஆரம்ப காலத்தில் என்னுடைய யூடியூப் தளம் இந்த இடத்துல காணொலி எடுக்கும் பொழுது தவிசாளராக அப்பொழுதும் ரோஷன் அண்ணா அவர்கள் இருந்திருந்தார். அப்பொழுது கூட எனக்கு ஒரு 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 நேர்காணல் ஒன்று தந்திருந்தார் இந்த நிலாவரை தொடர்பாக. அப்பொழுது கூட அவர் வழக்கு ஒன்று வந்து இந்த புத்தர் சிலை விவகாரம் இதிலே வைத்த வழக்கு ஒன்று இருக்கிறது. அந்த வழக்கு தொடர்பாக அவர் இந்த நிலாவரையினுடைய நிலவரம் தொடர்பாக உரையாடி இருந்தார். சரி, அப்பொழுது நான் வந்திருந்தேன். இங்கே பாருங்க, அந்த காணொலியில் ஒரு போர்டு ஒன்று போட்டு அதில் வந்து இந்த இராணுவம் வந்து இந்த நிலாவரையில் சில பணிகளை செய்திருந்தார், நில விடயங்களை செய்திருந்தார்கள். அது தொடர்பான அந்த புகைப்படங்கள் எல்லாம் இந்த இடத்துல இப்பொழுது இல்லை. என்னுடைய காணொலியில் அந்த புகைப்படங்களே தேவையில்லாத ஒன்று என்றுதான் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். உண்மையிலே அந்த படங்களை அகற்றி விட்டார்கள். பார்க்கலாம், இது எப்படியான விடயம் என்று எனக்கு தெரியலை. கருத்துக்களை கீழே தெரிவிங்க. அது மாதிரி இன்றைய தினம் நிலாவரையில் இடம்பெற்ற பணி என்னென்று சொன்னால், இந்த இடம் வந்து துப்புரவாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பச்சை காடாக இருந்தது. ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பாருங்கள், இந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து போய் கொண்டிருக்கணும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருவார்கள், உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வருவார்கள். அதிகளவான மக்கள் வந்து போகிற ஒரு இடம். இன்னொரு விடயம், இந்த கம்பிக்கு வந்து கருப்பு வர்ணமும் இதுக்கும் கொஞ்சம் வர்ணம் பூசி இருக்கணும். ஆனால் தூணுக்கு வந்து கொஞ்சம் மரியா பூசி இருக்கலாம். சரி, முடிஞ்சதை செய்திருக்கணும், அதை பாராட்டணும். மற்றது இந்த கேட் இருக்கு இல்லையா, நிலாவரை கிணத்துக்கு போகிற கேட்டை பாருங்கள். ரெண்டு கேட்.
அதுக்கும் கொஞ்சம் கருப்பு வர்ணம் பூசிருக்கணும். என்ன இதில் ஒரு பேர் பலகை வந்தால் நல்லா இருக்கும். போட போயினுமா நிலாவரை கிணறு அப்படின்னு சொல்லி ஒரு பேர் பலகை வந்தால் நல்லா இருக்கும்.
நேற்றைக்கு எழுதி கொண்டு வந்தவன் ஏதோ எழுத்து பிள்ளைன்னு சொல்லி
எழுத்து புள்ளிಯನ್ನು கொண்டு போயிடணுமா. ஸோ வெகு விரைவில் பேர் பலகை வந்து இதில் வரப்போகுது மக்களே. அதனால் அவர்கள் வந்து முதற்கட்ட பணியாக தவிசாளர் தலைமையில் உள்ளே புகுந்து இதுக்கு வந்து வர்ணம் வந்து பூசப்பட்டிருக்கு. தூண் ரெண்டுக்கும் வர்ணம் பூசிருக்கணும். அதே மாதிரி இருந்து கதிரையில் இருந்து இந்த இடத்தை ரசிக்கக்கூடிய வகையில் இதுக்கும் வந்து வர்ணம் பூசிருக்கு. இன்றைய காலம் தான் இந்த பணிகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, ரெண்டு கொங்கிரீட்டால் செய்யப்பட்ட ஆசனங்கள் இருந்திருக்கு. அதுக்கு வர்ணம் பூசி இருக்கின்றார்கள். அடுத்து இதுகளுக்கெல்லாம் உண்மையிலே வர்ணங்கள் பூசணும். உண்மையிலேயே இப்படியான விடயங்கள் தொல்லியல் திணைக்களத்தினுடைய ஆளுகைக்கு கீழே தான் வந்து இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து உள்ளே வந்து இலகுவாக சென்றிட முடியாது. அதன் காரணமாகத்தான் பணிகள் செய்ய முடியாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இப்பொழுது துப்புரவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்க, திரு பாஸ்கரன் அவர்களுடைய சமூக வலைத்தள காணிலே இந்த இடமெல்லாம் வந்து அவர் போடும் பொழுது கடுமையாக பச்சைக்காடுகள் வந்து இருந்தது. இப்போ நான் உங்களுக்கு வந்து உள்ளுக்கும் வந்து பச்சைக்காடுகளாக இருந்தது. உள்ளே இறங்கி காட்டுறேன் மகளை. நான் ஒரு தயார்படுத்தலையும் வரையில இந்த இடத்துல நின்றேன். அருகில் இந்த ஊருக்கு அருகில் ஒரு சொந்த விடயம் சார்ந்து வந்தபடியால் தவிசாளர் நிரோசன் அவர்களுடைய அந்த முகநூல் பக்கத்தில் இது தொடர்பாக தான் உள்ளே புகுந்து சில பணிகளை செய்வதாக கூறியிருந்தார். அதுதான் பார்க்க வந்திருந்தேன். இங்கே பாருங்க, உள்ளே இறங்கி காட்டுறேன். இதுல எல்லாம் புட்கள் வளர்ந்திருந்தது, இப்போ குறைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் சில பச்சைகள் இருக்குது, இன்னும் இருக்குது. இலகுவாக இங்கே வந்து இறங்கி பணிகளை வந்து செய்ய இயலாது. ஏன்னு சொன்னால் தொல்லியல் திணைக்களத்தினுடைய ஆளுகைகள் இருக்கிறதால சில அனுமதிகள் பெற்று தான் பணிகள் செய்யணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு நிலாவரை கிணறினுடைய தற்போதைய நிலவரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, உள்ளே எல்லாம் மீன் நிற்கிது பார்த்தீங்களா கரையில் வந்து.
இந்த கம்பியில எல்லாம் வந்து புல்லுகள் வந்து படர்ந்து போயிருக்குது. இந்த கம்பிக்கெல்லாம் வந்து வர்ணம் பூசலாம், உண்மையிலேயே பூசலாம். அதே மாதிரி இந்த இடத்துல எல்லாம் வந்து இன்னும் புல்லுகள் வந்து வளர்ந்து போயிருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் வந்து மரம் வளர்ந்து போயிருக்கு. மேலே மட்டும்தான் புல்லுகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கிறது. இலகுவாக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எந்த ஒரு தொல்லியல் திணைக்களம், அதாவது தொல்லியல் சின்னங்கள் சில வேளை செதுக்கியக்கில் அழிவடைந்திடும், தட்டுப்பட்டு அழிவடைந்திடும் என்றதால அவர்கள் வந்து சில இடங்களை துப்புரவு செய்ய அனுமதிக்கிறீர்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம்? இன்று செய்த பணிகள் வந்து இதுதான். கொஞ்சம் புல்லை குறைச்சிருக்கணும். இதுக்கு பக்கத்தில் ஒரு கோயிலும் உண்டு இருக்குது. அதுவும் வந்து திருத்த பணிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இது வந்து இந்த கோயிலும் வந்து கும்பாபிஷேகம் இடம்பெறும். இங்கே பாருங்க, இதில் வந்து வெல்ப் இருக்குது, இங்கே வெல்ப் இருக்குது, அதில் வெல்ப் இல்லை. இது எரியுமா எரியாதான்னு கூடி தெரியாது. இங்கே ஒரு கொங்கிரீட் வேலி இதுக்குள்ள கிடக்கு. கொஞ்சம் தள்ளி போய் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு. இதெல்லாம் காலமாக வந்து செதுக்கி இருக்கணும். ஸோ இதுதான் நிலாவரை கிணற்றினுடைய இன்றைய நிலைமை. இது வந்து காலமே செதுக்கப்பட்ட இடம். இது வந்து செதுக்கி இருக்கணும் பாருங்க. இங்கே இதுக்கு பிறகு எப்படியான பிரச்சனைகள் வருமோ தெரியாது. ஓகே, இதை பாருங்க, கரையால் இப்போ நாங்கள் நடந்து போகிறோம். தற்சமயம் இப்படி தான் இருக்குது நிலாவரை கிணறு. சைட்டில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து நிற்கிது பார்த்தீங்களா. ஓகே, நிறைய புலம்பெயர் உறவுகளாக இருக்கட்டும், எங்களுடைய மக்களாக இருக்கட்டும், இந்த இடத்த கூட்டி கொண்டு வந்து காட்டுங்க. அருமையான இடம் நிலாவரை கிணறு. இன்றைய தினம் சிரமதான பணி இந்த இடத்துல இடம்பெற்று கொஞ்சம் பார்க்குறதுக்கு இந்த புல்லுகள் எடுத்தபடியால் அழகாக இருக்குது. அதை வந்து நான் வந்து பாராட்டுறேன்.
அதோட இந்த இடம் வந்து கொஞ்சம் நீட் பண்ணியிருக்கணும். இங்கே பார்ப்போம். ஓ ஓகே, எல்லாம் வந்து கஞ்சல் எல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டுனா நல்ல விஷயம். அவர்களால் முடிஞ்சதை வந்து அவர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். இங்கே பாருங்க மக்கள், இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கூட்டி துப்புரவு செய்திருக்கணும். ஆக உள்ளுக்க போய் ஒன்றும் செய்யலை, அதுக்குள்ளே போய் ஒன்றும் செய்யலை. அவர்களால் எவ்வளவு முடியுமோ அந்த பணியை மட்டும் செய்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பாருங்க, இந்த மரமெல்லாம் வளர்ந்து இந்த சைட் கட்டை உடைக்கும். அரச மர முழு வளர்ந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, பத்தையெல்லாம் இருக்குது. அங்கேயும் பாருங்க, அங்கெல்லாம் பத்து. அதெல்லாம் வந்து துப்புரவு செய்யணும். இன்னும் நிறைய பணிகள் இருக்குது. இதுக்கெல்லாம் வர்ணம் பூசினா நல்லா இருக்கும். இப்படியான ஒரு விடயத்தை தான் வந்து ரீச்சா பாஸ்கரன், அதாவது IBC Tamil Baskaran, திரு பாஸ்கரன் அவர்கள் கூறியிருந்தார். சரி, நானும் வந்திருந்தேன் இந்த விடயங்களை காட்டுவோம் என்று. இன்னொரு விடயம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்படியால் வந்து சில விடயங்களை வந்து தவிசாளர் அவர்களால் இந்த இடத்துல செய்ய முடியாது. அதையும் தாண்டி முயற்சி செய்து இந்த பணியை செய்ததாக இங்குள்ள ஊர் மக்கள் வந்து இப்பொழுது எங்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு அதை விட நேர பற்றாக்குறை காரணமாக சில விஷயங்களை செய்யாமல் அடுத்த கட்டமாக இனி இனி பல மாற்றங்களை வந்து செய்ய போயினோம். அதில் குறிப்பாக இந்த பெயர் பலகை இது தொடர்பாக நான் இதில் சொல்லியிருக்கிறேன். அதோட நிறைய பணிகளும் இதுக்கு பிறகு இடம்பெற போன்ற மாதிரி சொல்லினோம். ஆனால் அந்த பணிகள் இடம்பெற்றால் நிச்சயம் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் மக்களே. முடிஞ்ச வரைக்கும் நான் சில விடயங்களை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், காட்டியாச்சு. ஸோ இதான் நிலவரம் மக்களே. மக்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நிலாவரைக்குள் ஏற்பட்ட மாற்றம், அதாவது நிலாவரைக்குள் புகுந்து தவிசாளர் செய்த செயல் என்று தான் சொல்லணும். நிலாவரைக்குள் குதித்த தவிசாளர் அதோட ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ன, தங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு விடயத்தை வந்து செய்திருக்கணும். ஸோ நன்றி மகளே. அடுத்த காணொளியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பான தகவல் உங்களுக்கு உடனடியாக தருவேன், தந்து கொண்டிருப்பேன். நன்றி உறவுகளே.